Welcome back to my channel Sri Akshaya Nivasam. காலையில் டிஃபனுக்கு நல்லா மொறு மொறுன்னு தோசையோட எப்போவுமே தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி அப்படின்னா அலுத்து போகும். பெரும்பாலும் இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு சாம்பார்னால் சுத்தமாக பிடிக்கிறதில்ல. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு முள்ளங்கி சட்னி வச்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. கேட்காதீங்க, உடனே முள்ளங்கி சாம்பாரில் போட்டாலே தூக்கி போட்டுருவாங்க பசங்க. இந்த சட்னி எப்படி சாப்பிடுவாங்கன்னு கேட்காதீங்க. சட்னி செய்து பாருங்கள், அப்புறம் தெரியும். 2 தோசை சாப்பிட்றவங்க 4 தோசை கேட்பாங்க. இப்போது முள்ளங்கியோட மேல் காம்பை நீக்கிட்டு தோலை சீவிக்கலாம். முள்ளங்கியில் நிறைய நீர் சத்து நார் சத்து இருக்குதுங்க. நம்ம வாரத்தில் கட்டாயம் ஏதாவது ஒரு ரெசிப்பியில் இந்த முள்ளங்கி சேர்த்துக்கிறது அவ்வளோ ஆரோக்கியம். பருப்பு முள்ளங்கி போட்டு பருப்பு கூட்டு வைக்கலாம். சாம்பாரில் நல்லா வேக வச்சு பருப்போட மசிச்சுட்டு நம்ம கூட சாம்பார் வைக்கும்போது குழந்தைங்க தூக்கி தூர போட மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த முழுமையாக ஆரோக்கியம் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி தோலை சீவிட்டு ரெண்டாக கட் பண்ணி அப்படியே பொடிசு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வணக்கும்போது நல்லா கொஞ்சம் வணங்கி வரும். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது வணக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இந்த தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கலருக்காக 2 காஷ்மீரி சில்லி எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு புளி எடுத்துருக்கிறேன். கூடவே நறுக்குன கொத்தமல்லி இலையும் ஒரு கப்பு தேங்காய் துருவலும் எடுத்துருக்குறேங்க. இப்போ முள்ளங்கியை நறுக்கியாச்சு. கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது கடலைப்பருப்பும் வறுத்த நிலக்கடலையும் சேர்த்துக்கோங்க. சில பேர் உளுத்தம்பருப்பு சேர்ப்பாங்க. நீங்கள் உளுத்தம்பருப்புக்கு பதிலாக இந்த நிலக்கடலை பருப்பு சேர்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடவே 2 பல் பூண்டு சேர்த்துட்டு அப்படியே வறுத்து விடுங்க. லைட்டாக வறுபட்டாலே போதுங்க, நல்லா கிறிஸ்பி ஆகிடும். இப்போது இந்த காஷ்மீரி சில்லி 2 இது சேர்த்துடலாம். இது வந்து ஜஸ்ட்டு கலருக்காக தான், கொஞ்சம் கூட காரம் இருக்காது. காரத்துக்காக ஒரு 3 வரமிளகா நான் சேர்த்துருக்கேன். இது நல்லா காரமான மிளகாய், அதனால் 3 வரமிளகா சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. கூடவே இந்த நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துட்டு பெரட்டி விட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு நான் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப நேரம் மாறணும்லாம் அவசியம் இல்லைங்க. இப்போது நறுக்குன முள்ளங்கி சேர்த்துடலாம், புளியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படி வதக்கி விடுங்க. அந்த முள்ளங்கியோட அந்த பச்சை வாசம் போயிடும். அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வதக்கக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு 3 செகண்ட் வதக்கிட்டிங்க அப்படின்னாலே அந்த ராஸ்மெல் போயிடும்.
வதக்கிட்டு துருவி வச்ச தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். அந்த தேங்காயோடைய நறுக்குன கொத்தமல்லி இலையும் சேர்த்துடலாம். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் வறுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி 5 நிமிஷம் வறுத்து விட்டதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது தான், ஆனால் ஆரோக்கியம் ஜாஸ்திங்க. இப்போ நல்லா நம்ம வறுத்து வச்ச பொருளெல்லாம் ஆறிடுச்சு. நான் வந்து சின்ன மிக்சி ஜாருங்கிறதுனால 2 தடவை அரைச்சி நான் பவுலில் சேர்த்துக்கிறேன். சூப்பரான இந்த முள்ளங்கி சட்னி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முள்ளங்கி பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி சட்னி நல்லா குழைவாக வேக வச்சு பருப்பு கூட்டெல்லாம் செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமான இந்த முள்ளங்கி நம்ம வாரத்தில் கட்டாயம் ஒரு 4 நாளாவது சேர்க்குறது நல்லது. தேவையில்லாத கெட்ட கொழுப்புக்களை கரைக்கிற தன்மை இந்த முள்ளங்கிக்கு இருக்குதுங்க. நமக்கு உடம்புக்கு தேவையான ஆரோக்கியமான நீர் சத்து இந்த முள்ளங்கி தருங்க. அதனால் முள்ளங்கியை முடிஞ்ச அளவுக்கு சமையலில் யூஸ் பண்ணுங்கள். இப்போ சட்னி நல்லா அரைச்சாச்சு. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒன்று போல் கலக்கி விட்டாச்சு. உப்பு போதுமான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு சட்னியில் உப்பு கரெக்டாக இருந்துச்சு. சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்து நம்ம தோசையை சுட்டு சூப்பராக ரெடி பண்ணி கொடுக்க வேண்டியதாங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கடுகு சேர்த்து கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு வரமிளகா கிள்ளி போட்டு தாளிச்சிருக்கிறேன். சூப்பரான சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.